T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனல் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜாதக பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால சர்பதோஷம் ரொம்ப முக்கியமானது. கால சர்பதோஷம், ஒரு ஜாதகத்துல கால சர்பதோஷம் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இது சர்பதோஷம் இருக்க ஜாதகம்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். பார்க்கலாம் வாங்க. இப்போ இது பொதுவா நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு ராசி கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு ராசி கட்டம் கொடுத்துருக்கேன். இப்போ இதுல கால சர்பதோஷம் இருக்க ஜாதகத்தை ஒண்ணு உங்களுக்கு எக்ஸாம்பிளா இப்போ நான் காமிக்க போறேன். இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு வந்து கால சர்பதோஷம். ஓகே, இப்போ நம்ம கால சர்பதோஷம் உள்ள ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா கடக லக்னத்துல பிறந்திருக்கார். லக்னம் வந்து கடக லக்னம். இந்த லக்னத்திலேயே முக்கியமாக முதல்ல வந்து ராகு வந்து இதுல இருக்கார். அப்போ கடக லக்னத்துல ராகு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ராகு இருக்கிற வீட்டுல இருந்து எண்ணி வந்து சரியான ஏழாவது வீட்டுல கேது இருப்பார். கேது இருக்க வீட்டுல இருந்து எண்ணி போனா சரியான ஏழாவது வீட்டுல ராகு இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இது மாதிரியான அமைப்புகள் நம்ம பார்க்க முடியும். இந்த ஜாதகர் வந்து பிறந்திருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதத்துல பிறந்திருக்கார். அப்ப சூரியன் வந்து மேஷத்துல இருக்கார். சூரியனோட சேர்ந்த புதன், சுக்கிரன் வந்து பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்துல மீனத்துல இருக்கார். குரு வந்து மிதுனத்துல இருக்கார். புரியுதுங்களா? இந்த ஜாதகருடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சந்திரன் வந்து ரிஷபத்துல இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப வந்து நம்மளுக்கு சந்திரன் ரிஷபத்துல இருக்கு. செவ்வாய் அப்படிங்கிறது கும்பத்துல செவ்வாய் இருக்கு. இப்ப நம்மளுக்கு என்ன, சூரிய பகவான் வந்து நமக்கு ஒண்ணு மேஷ வீட்டுல இருக்கார். மேஷத்துல வந்து புதனோட சேர்ந்து இருக்கார். இப்ப வந்து நவகிரகங்கள் நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. இப்போ சனீஸ்வர பகவான் ஆகப்பட்டவர் இந்த ரிஷப வீட்டுல சந்திரனோட சேர்ந்த சனி இருக்கு. அப்ப இந்த கிரக அமைப்பு பார்க்கிறோம். இந்த கிரக நிலையில பார்க்கும் பொழுது இந்த கடகத்துல நமக்கு ராகு இருக்கார், இங்க மகரத்துல கேது இருக்கார். இந்த இடைப்பட்ட இடங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்பேஸ் நான் சொல்றது வந்து கடகத்துல ஆரம்பிச்சு இங்க மகரம் வரைக்குமே வந்து இருக்கக்கூடிய எந்த ராசி கட்டமும் எல்லாமே காலியா இருக்கு, எம்டியா இருக்கு. அப்ப இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் வரும், எதிர் திசையில வரக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஆனா மற்ற கிரகங்கள் எல்லாம் கிளாக் வைஸ்ன்னு சொல்லக்கூடிய இப்படி வலம் வரக்கூடியவர்கள் வலப்புறமாக. அப்படி பார்க்கும்போது இந்த ராகு ஆக்கப்பட்டவர் இந்த சைட்ல போறார், ஆன்டி கிளாக் வைஸ்ல இப்படி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது மற்ற கிரகங்கள் இதனை தாண்டி வரணும். இந்த அமைப்பு பேர் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது அமைப்புள்ள ஜாதகம் இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு விதமான கால சர்பதோஷம். கண்டிப்பாக இந்த சர்பதோஷம் உள்ளவர்களுக்கு இது மாதிரியான ஆண் ஜாதகத்தை பெண்ணுக்கும் பெண் ஜாதகத்தை ஆணுக்கும் பார்த்து கண்டிப்பாக திருமணம் செய்யணும். இந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக மன வாழ்க்கை, முக்கியமான வாழ்க்கையில சில இன்னல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஆகையினால இப்ப நம்ம பார்த்தது இந்த பாத்தீங்கன்னா தெரியும், ராகு கேதுக்கு இடையில எல்லா கிரகங்களும் நமக்கு அடைபட்டிருக்கும். இந்த ஒன்பது நவ கிரகங்களுமே நமக்கு பார்க்கும் பொழுது இதுல ஏழு கிரகங்கள் ராகு கேது பீடிகையில மாட்டிக்கும் பொழுது இது மாதிரியான தோஷங்கள் ஏற்படும். அந்த தசா புத்திகள் நல்லா இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு சில நல்ல விஷயங்களும் கண்டிப்பா நடக்கதான் போகுது. இருந்தாலும் இந்த ராகு கேது அமைப்பு தான் கால சர்ப தோஷம்னு சொல்லப்படுது. இதே மாதிரி அமைப்புள்ள ஆண் பெண்ணையும் பெண் ஆணை திருமணம் செய்யும் பொழுது இந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். ஆகையினால இந்த ஜாதகத்தை அடைப்பு ஜாதகம்னு கூட சிலர் சொல்வதுண்டு. அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதா இதுதான் எளிமையா கால சர்ப தோஷம்னா என்ன கண்டுபிடிக்கணும்னா இதுதான். இதே வந்து மற்ற கிரகங்கள் அனைத்துமே இந்த பக்கம், அதாவது இப்ப இந்த ராகு கேதுக்கள் இங்கே இருக்காங்க, மற்ற கிரகங்கள் எல்லாம் இதுக்குள்ள அடைப்பட்டு இந்த இடங்கள் எல்லாம் காலியா இருந்தாலும் இதுவும் வந்து கால சர்ப தோஷம் தான். ஆகையினால சர்ப தோஷத்துல நிறைய உண்டு. லக்னத்துல ராகு, மற்ற கிரகங்கள் வெளியில இருந்தாலும் லக்ன ராகு, ரெண்டுல கேது, இல்ல ரெண்டுல கேது, எட்டுல ராகு, இது மாதிரி இருந்தாலும் சர்பதோஷம் உண்டு. அது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கண்டிப்பா மாறுபடும். எளிமையா நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக கால சர்ப தோஷம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு இது கொடுத்துருக்கேன். இதுதான் நீங்க எளிமையா புரிஞ்சுக்கக்கூடிய கால சர்ப தோஷம் உள்ள ஜாதகம். மீண்டும் ஒரு ஜாதக பதிவுல பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல இது மாதிரியான கால சர்ப தோஷமோ, நாக தோஷமோ, ராகு தோஷமோ, கேது தோஷமோ, இது மாதிரி எல்லா தோஷத்துக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. அந்த தோஷ அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக இப்ப நம்மளுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, எங்களுக்கு கால் பண்ணுங்க, ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும், என்ன பரிகாரங்கள் பண்ணணும், என்ன கோவில் போய் வழிபாடு பண்ணணும்னு எல்லாத்தையும் உங்களோட ஜாதக அமைப்படி உங்களுக்கு பலன் கொடுக்குறோம். ஆகையினால உங்களோட ஜாதக அமைப்பை உடனே பார்த்து இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கான எளிமையான தீர்வுகளை நம்ம சொல்ல முடியும். மீண்டும் ஒரு ஜாதக பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.